வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கு நான் அரைச்ச கறி செய்து காட்ட போகிறேன் மீனில். இதுக்கு கிழக்கன் மீனும் திரளியும் எடுத்து வச்சிருக்கிறேன். கிழக்கன் மீன் தான் நல்லா இருக்கும் அரைச்சி வைக்கிறதுக்கு. வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இந்த கரண்டியால் தான் அளவெடுத்திருக்கிறேன். ரெண்டு கரண்டி மல்லி எடுத்து வச்சிருக்கிறேன். அரைக்கரண்டி சீரகம், அரைக்கரண்டி மிளகு, ஒரு பூண்டு எடுத்து உரிச்சு வச்சிருக்கிறேன். அதோட ஒரு பத்து மிளகாய் எடுத்து வச்சிருக்கிறேன். இதை இப்போ அரைச்சிட்டு வருவோம். அரைச்சிட்டு வந்துட்டேன். இதுக்குள்ளே ரெண்டு கரண்டி மஞ்சள் போடுறேன். அதோட தேவையான அளவு தண்ணியும் விடுறேன். இதை நல்லா பசுந்தாக அரைச்செடுப்போம். மஞ்சளும் தண்ணியும் சேர்த்து அரைச்சிட்டேன். இப்போ வெட்டி வச்சிருக்கிற வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்து அரைக்க போகிறேன். சின்னாக்கள் கறிக்குள்ளே போட்டால் எடுத்து எறிஞ்சிருவினம். அப்போ அரைச்சி மட்டும் சொன்னால் தெரியாது, அதுக்காக சேர்த்து அரைக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் வேண்டாம், நீங்கள் முழுசாவே போடலாம். எல்லாத்தையும் சேர்ப்போம். எல்லாம் பசுந்தா அரைச்சி கொண்டு வந்துட்டேன். இந்த டைமில் எடுத்து வச்சிருக்கிற புளியை கரைச்சி இதுக்குள்ளே விட போகிறேன். புளி விட்ட பிறகு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி விடுறேன். இது கொஞ்சம் தண்ணி தன்மையாக இருந்தால் தான் நல்லா இருக்கும். தண்ணி விடுறேன். இதோட தேவையான அளவு உப்பு. இப்போ வாங்க கொதிக்க வைக்கலாம். குழம்பு கொதி வந்துட்டுது. இந்த டைமில் மீனை சேர்க்கிறேன். எல்லா மீனையும் சேர்ப்போம். மீனெல்லாம் போட்டு குழம்பு நல்லாவே கொதி வந்துட்டுது. உப்பு புளியெல்லாம் கரெக்டாக இருக்குது. இந்த டைமில் தேங்காய் பால் விடுறேன். சுவையான அரைச்ச குழம்பு ரெடி ஆயிட்டுது. இது வந்து திக்காக இருக்கக்கூடாது, தண்ணியாக இருந்தால் தான் நல்லா இருக்கும். கருவேப்பிலையெல்லாம் அரைச்சபடியாக நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் வீட்டில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் இன்னொரு வீடியோவில் சந்திப்பேன். பாய்.